ஒரு காலத்தில் ஒரு நல்ல மனதுடைய ராஜா ஒரே ஒரு விதியை கடைபிடித்து வந்தார். நாட்டில் யாருக்கேனும் அநியாயம் நடந்தால் மாளிகையின் முன் மணி அடிக்கலாம், உடனே நான் விசாரணை நடத்துவேன் என்றார். அந்த நாட்டில் எல்லாம் நன்றாகவே போய்க் கொண்டிருந்தது. மணி பல நாட்களுக்கு ஒலிக்கவில்லை. ஒரு நாள் அந்த மணி ஒலித்தது. அதிர்ச்சியுடன் ராஜா வெளியே வந்தார். ஒரு சிறுமி மெதுவாக நடந்து வந்து பயமாக நிற்பதை ராஜா கவனித்தார். ராஜா, மணிய நீயா அடிச்ச? என்ன நடந்துச்சு குழந்தை? சிறுமி, அரசே, நான் தான் அடிச்சேன். என்னோட செம்மறி ஆடு நேத்து ஒரு பெரிய வீட்டு தோட்டத்துல தறிகெட்டு ஓடுச்சு. அந்த வீட்டு வேலியிலே மாட்டிக்கிட்டு வதத்து விட்டது. அந்த வீட்டு பெரியவர் என் ஆட்டை அடிச்சு கொன்றுட்டார். ராஜா, அது நீ எடுத்து வளர்த்த ஆடா? சிறுமி, ஆமாம் ராஜா, அதுதான் என் தோழி மாதிரி. நான் என் நஷ்டத்திற்கு நீதி வேண்டிதான் வந்தேன். ராஜா உடனே அந்த வீட்டுப் பெரியவரை அழைத்தார். அவர் செல்வந்தர், அதிகாரம் உள்ளவர். ராஜா, நீ ஏன் சிறுமியின் ஆட்டை அடிச்சு கொலை செய்தாய்? செல்வந்தர், அது என் தோட்டத்தில் நழுவி வந்தது. அது என் உரிமை நிலம். நான் என்ன செய்யணும் என்பதற்கு பதிலை கேட்க வேண்டியதில்லை. ராஜா, நீ சொல்வது சரியில்ல. நீது நிலம் இருந்தாலும் உயிரின் மீது உனக்கு உரிமை இல்ல. ஒரு உயிரை கொன்றாய் என்றால் அதை நீதான் தீர்த்து வைக்க வேண்டியது நீதியின் கடமை. ராஜா அந்த செல்வந்தரிடம் கட்டாயமாக ஒரு பசுமாடும் ஆடும் அந்த சிறுமிக்கு வழங்கச் செய்தார். நீதி நீதி என்பது சக்தி வாய்ந்தவருக்கே அல்ல, நியாயம் உள்ளவருக்கே.